ஓ நாள் மணவரை ஓரும் வைதேகி காத்திருந்தாலும் தேவி வைதேகி காத்திருந்தாலும் தேவி வைதேகி காத்திருந்தாலும்.
வசந்தத்தின் ஓர்நாள் மணவரையோரோ வைதேகி காத்திருந்தாலோ தேவி வைதேகி காத்திருந்தாலோ தேவி வைதேகி காத்திருந்தார்.
ஓ நாள் மணவரை ஓரும் வைதேகி காத்திருந்தாலும் தேவி வைதேகி காத்திருந்தாலும் தேவி வைதேகி காத்திருந்தாலும்.
மையிட்ட கண்ணோடு மான் விளையாட மௌனத்தில் ஆண்டிருந்தாலோ அங்கே.
கண்ணோடை மாவிளையாட மௌனத்தில் காத்திருந்தாலோ
மையிட்ட கண்ணோடு மான் விளையாட மௌனத்தில் ஆண்டிருந்தாலோ அங்கே தேவர்கள் யாவரோ திருமண மேடை.
தேவர்கள் யாவரும் திருமண மேடை.
தேவர்கள் யாவரோ திருமண மேடையில் மூவரும் அமர்ந்திருந்தாரோ அங்கே மூவரும் அமர்ந்திருந்தாரோ அங்கே வைதேகி காத்திருந்தாலோ.
ஓ நாள் மணவரை ஓரும் வைதேகி காத்திருந்தாலோ தேவி வைதேகி காத்திருந்தாலோ.
பொன்வண்ண மாலை ஸ்ரீராமன் கைகளில் மூவரும் எடுத்து தந்தாரோ அங்கே. பொன்வண்ண மாலை ஸ்ரீராமன் கைகளில் மூவரும் எடுத்து தந்தாரோ அங்கே. தேவர்கள் யாவரோ திருமண மேடை.
தேவர்கள் யாவரும் திருமண மேடை.
தேவர்கள் யாவரோ திருமண மேடை மூவரும் அமர்ந்திருந்தாரோ அங்கே மூவரும் எடுத்து சென்றாரோ அங்கே வைதேகி காத்திருந்தார்.
வசந்தத்தில் ஓ நாள் மணவரை ஓரும் வைதேகி காத்திருந்தாலும் தேவி வைதேகி காத்திருந்தாலும் தேவி வைதேகி காத்திருந்தாலோ.
சபையோர்க்கின் முதற்கண் வணக்கம். பெண்ணாய் பிறந்தால் மட்டும் போதாது, ஐயோ இவளா பெண் என்பதை விட இவள் அல்லவோ பெண் என்ற பெயர் எடுக்க வேண்டும். அப்பேற்பட்ட பெயரை எவ்வித குறையும் இல்லாமல் எடுத்து வாழ்ந்து வருகின்றேன். இருந்தாலும் நான் யார்? இது எப்பேற்பட்ட நாடு? இதுதான் பொன்வளம், பொருள்வளம், நீர்வளம், நிலவளம் நிறைந்த நாடு. இதுதான் கள்ளிக்காடு. கள்ளிக்காட்டை ஆளக்கூடிய பெத்த நாயகம் என்பவருக்கு மனைவியாக குண்டச்சி என்று சொல்லக்கூடிய குணவதி மாதி என்ற பெயரோடு சீரும் சிறப்புமாக எவ்வித குறையுமின்றி வாழ்ந்து வருகின்றேன். இருந்தாலும் அனுதினமும் காலையிலிருந்து என்னுடைய கணவரை பார்ப்பது வழக்கம். அதற்கு முன்பதாக என்னுடைய அவைக்கு வரக்கூடிய காவலனை பார்க்க வேண்டும். அடே காவலா!
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டும். குமரதம்மா பெண்கள் எல்லாம் திண்டாட்டும் கொண்டாட்டும். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டும்.
அருகு சொல்லுங்கள் முருகனின் பேரை, அருகு சொல்லுங்கள் முருகனின் பேரை, முருகன் சொல்லுங்கள் குமரனின் பேரை. வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
வேல்முருகா வெற்றி வேல்முருகா.
அரவர பாடுங்கள் வருவதை பாருங்கள் குன்றத்திலே குமரனுக்கு.
குன்றதம்மா பெண்கள் எல்லாம் திண்டாட்டும் ஒரு கொண்டாட்டும். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டும்.
அரோகரா முருகனுக்கு அரோகரா, முருகன் மொடாடிகளுக்கு அரோகரா.
ஏய், ஆமா, என்னடா வந்தது வராதமா ஒரே பாட்டு கும்மாளமா இருக்குது, என்னடா காரணம்?
ஏம்மா ஏன் கேட்குறியம்மா?
என்னடா?
எங்க வீட்டில் நானும் என் தங்கச்சி ரெண்டே பேர் தான்.
ஆ, ஆமா,
என் தங்கச்சி நல்லா இருக்கணும்னு திருத்தணியில போய் பெருமாளை வேண்டின்னு வரேன்.
நல்லா இருக்கணும்னு. டேய் அறிவுகிட்ட பையன், ஆமா உனக்கு மூளை இருக்குதா இல்லையா?
என்ன பெருமாள் முருகன்
திருத்தணியில யார் இருக்கிறாரு? அப்ப திருப்பதியில? டேய், திருப்பதியில தான் எம்பெருமான் ஏழுமலையான் கோயில் கொண்டிருக்கின்றாரா? திருத்தணியில முருகப்பெருமான் இருக்கிறார்.
எங்க திருத்தணியில பெருமாளை பார்த்துன்னு தான் வரேன்.
ஆ, பார்த்துட்டு தான் வரேன்.
போய் வந்து பார்த்தா என் தங்கச்சியை திண்ண மேல உக்கார வச்சுட்டு சுத்தி தட்டி கட்டி விட்டுட்டு மாங்குத்தம் சொருவி விட்டுட்டு தட்டில சொருவி விட்டுட்டு டிஃபனு சுட்டு தராங்க, நாஸ்டா சுட்டு தராங்க, புட்டு சுட்டு தராங்க, தோசை சுட்டு தராங்க, வாழைப்பழம் சுட்டு தராங்க.
பார்த்தா உட்கார வச்சுட்டு கட்டிட்டு மாங்கொத்து எங்க சொருவுறாங்க? தட்டியில விட்டுட்டு ஆஹா ஆஹா, வேற வேற. டேய், வாழைப்பழத்தை சுட்டா தருவாங்க, வாழைப்பழத்தை புட்டு தருவாங்கடா.
வாழைப்பழத்தை உரிச்சு உன் வாயில வைக்கிறேன்.
ஊசி யார் வாயில?
யார் வாயில வைக்க போற? யார் வாயில வைக்க போற? ஏய், யார் வாயில வைக்க போற? யார் வாயில வைக்க போற?
உன் வாயில இல்லம்மா, உன் வாயில இல்லம்மா, வாயை பத்து உரிச்சு வாயில வைப்பாங்களான்னு.
யார் வாயில வைக்க போற? ஆமா ஆமா, உரிச்சு வாயில வாயில தள்ளி போடு.
ஏம்மா வாயை பத்து உரிச்சு எங்க வைக்கிறாங்க?
என்னடா வாழைப்பழத்தை தோலை உரிச்சு வாழைப்பழத்தை புட்டு தருவாங்க. உன் தங்கச்சி வாயில வைப்பாங்க.
உளுத்த வடிய உளுத்த வடை சந்து இருக்குமா?
உளுத்த வடையை புட்டு தருவாங்க. சந்து சந்து எங்க இருக்குதா? சந்து?
ரொம்ப நாளா ஆகி போச்சு. உன் கையை பராம் பராம் பராம்.
எங்கடா? ஏய், எங்க சந்து இருக்கா?
ஏம்மா ஐயோ ஐயோ ஐயோ,
எங்க சந்து இருக்கா? எங்க சந்து இருக்கா? எங்கடா சந்து இருக்கா? எங்க சந்து இருக்கா? எங்கடா சந்து இருக்கா? எங்கடா சந்து இருக்கா? எங்க எங்க சைடு? ஏய், என்னடா இது?
இது இது தார் ரோடா?
தார் ரோடு மாதிரி இருக்குது.
இது 3 லட்சத்து பைபாஸ் ரோடு. இது
என்னடா 3 லட்சத்திய?
கம்பெனியே 3 லட்சம் வாங்கி
ஆஹா. ஏய், சரி சரி, உன் தங்கச்சிக்கு எதற்காக அதெல்லாம் கொடுக்குறான்னு கேக்குறேன்.
தங்கச்சி கொடுக்குறாங்க.
உன் தங்கச்சி வயசுக்கு வந்துட்டாடா, வயசுக்கு வந்துட்டா.
எனக்கு யாரு ஏமா யாரை கேட்டு வந்தா? ஊரு நாட்டாரை கேட்டு வந்தாளா? இல்லை நம்பரை கேட்டு வந்தாளா?
எந்த நம்புறிய?
வந்துக்கிற கவுன்சிலரை கேட்டு வந்தாளா? அவன் என்ன வேலை சேர்த்து வயசுக்கு வந்தான்?
ஏரி வேலை செய்யும்.
என்ன வேலை சேர்த்து வயசுக்கு வந்தான்?
ஏய், வயசுக்கு வர்றதுன்றது யாரையும் கேட்டு வருவது கிடையாது. கன்னி பருவம் நீங்கி மங்க பருவம் அடையுதுடா. அதெல்லாம் தானா அந்தந்த வயசு வந்தா வரணும்.
மங்க பருவம்னா என்னம்மா?
மங்க பருவம்னு தெரியாது.
தெரியாதும்மா.
ஆம்பளைங்களுக்கு முகத்துல மீசம் முளைஞ்சா அது என்ன சொல்வீங்க?
மீச வந்தா கௌரவம்,
அந்த மாதிரி பெண்களுக்கு அந்த பருவம் வந்தா மங்க பருவம்.
ஆம்பளைக்கு மீச வந்தா கௌரவம், பாம்பளைக்கு இது வந்தா கர்வமா?
எது வந்தா? ஏய், கை பாவனெல்லாம் சரியா இருக்கட்டும், சரியா?
ஏமா
என்னடா?
அவளுக்கு மட்டும் தராங்க, எனக்கு ஏன் தர மாட்டாங்க?
ஏய், அதெல்லாம் உனக்கு தர மாட்டாங்கடா.
ஏமா
டேய், உன் தங்கச்சி பெரிய மனுஷி ஆயிட்டாடா.
அவ எப்படி பெரிய பிள்ளை ஆயிடுவா?
எப்படியே?
வீட்டுக்கு நான் தானே பெரிய பிள்ளை.
அதனால ஏய், உன் தங்கச்சி வீட்டுக்கு தூரம்டா.
வாயை மூடுமா.
என்னடா?
வீட்டுக்கு தூரம் ஒண்ணு இல்லை, என் வீட்டு தென்னை மேலேயே நடக்குது.
உன் தங்கச்சி இதுக்கப்புறம் தனியா படுக்க கூடாது.
ஏன்
குடுக்க ஒரு உலக்க போட்டு தான் படுக்கணும்.
குறுக்கா என்னம்மா நீ கூட சரி 16 வருஷமா என் கூட இருக்கிற உலக்க போட்டு ஏன் படுக்கணும்?
உலக்க போட்டு தான் படுக்கணும்.
உலக்க மாதிரி நான் இருந்து என்னை போட்டு படுக்க
உன்னை போட்டு எதுக்குடா படுப்பாங்க?
எதுக்கு படுப்பாங்க?
போடு கையை.
எதுக்கு படுப்பாங்க?
நம்ம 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 நம்மன்னு ஒண்ணு எவன் அவனை அடிக்கணும்னே தெரியாது.
வாயி நம நம நமன்னது. சரி சரி, அதெல்லாம் போகட்டும்.
நீடா பார்த்தா திருடுன்னு இருமா இருமா, நான் ஓத்தா சிச்சின்னு கிடக்குறேன்.
ஏய், பேசிக்கிட்டு இருந்த நேரம் கூட தெரியாது. ஆமா, ஓட்டட்டமா ஓடி வந்து என்னடா காரணம்?
ஏமா ஐயோ நம்ம ஐயா, ஐயோ ஐயோ
என்னடா? என்னடா?
ஓ
ஐயோ
உன் மஞ்சள் குங்குமம், ஐயோ ஐயோ ஆ ஏம்மா நான் என்ன சொல்றது அம்மா?
ஐயோ, என்னடா? டேய்,
மூணு நாள் முன்ன வாந்தி எடுத்து செத்துட்டு இருப்பான் அம்மா. இப்பதான் ஏம்மா ஐயோ உன்னை நச்சா
இன்னைக்கும் எடுப்பாங்க, இன்னைக்கும் மோடி நோத்தா மார்க் நம்ம பேங்க்.
உன் மல்லிப்பூவே வாடிடும் பொழுது அம்மா.
ஏய், என்னடா ஆச்சு ஐயாக்கு?
ஐயோ ஐயோ ஏம்மா ஐயோ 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 ஐயோ.
என்னடா? ஏய், நீ பண்றத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுடா. என்ன ஆச்சுன்னு சொல்லுடா.
பயப்படாதம்மா, பயப்படாத.
என்னடா?
ஐயா வரும்படி உத்தரவு.